அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது மண்டல பூஜை பற்றிய புராண கதை. பண்டைய காலத்தில் பூமியில் தர்மம் மெதுவாக குறைய தொடங்கியது. மனிதர்கள் ஆசை, கோபம், அகங்காரம் ஆகியவற்றுக்கு அடிமையாகினர். யாகங்கள், தவங்கள் குறைந்து தெய்வ வழிபாடு பெயரளவாக மாறியது. இதனால் உலக சமநிலை குலைந்தது. இந்த நிலையில் பூமியில் மீண்டும் தர்மத்தை நிலைநாட்ட ஒரு உயர்ந்த ஆன்மீக வழி தேவைப்பட்டது. அசுரர்களின் பலம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. அவர்கள் தேவர்களை தோற்கடித்து இந்திர லோகத்தையும் கைப்பற்ற முயன்றனர். தேவர்கள் பயந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரிடமும் சரணடைந்தனர். உலகை காப்பாற்ற வழிகாட்டுங்கள் என்று வேண்டினர். மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி கடும் தவம் செய்து ஒரு வரம் பெற்றாள். சாதாரண ஆணால் என்னை அழிக்க முடியாது என்ற அந்த வரம் அவளுக்கு பேரழிவான சக்தியை அளித்தது. தேவர்கள் யாராலும் அவளை வெல்ல முடியவில்லை. உலகம் மீண்டும் துன்பத்தில் மூழ்கியது. மகிஷியை அழிக்க சிவன் விஷ்ணு இணைவு அவசியம் என முடிவு செய்யப்பட்டது. விஷ்ணு மோகினி ரூபம் எடுத்தார். அந்த தெய்வீக சங்கமத்திலிருந்து ஐயப்ப சுவாமி அவதரித்தார். அவர் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் வழிகாட்டியாக பூமிக்கு வந்தார். ayyappan கூறினார், அசுரனை வெல்வதற்கு முன் மனிதன் தன் உள்ளிருக்கும் அசுர குணங்களை வெல்ல வேண்டும். அதற்காகவே அவர் 41 நாட்கள் தவம் செய்யும் வழியை உருவாக்கினார். இதுவே பின்னாளில் மண்டல பூஜை என்று அழைக்கப்பட்டது. 41 என்பது சாதாரண எண் அல்ல. 5 இந்திரியங்கள், 5 புலன்கள், மனம், புத்தி, அகங்காரம் இவை அனைத்தையும் கட்டுப்படுத்த 41 நாட்கள் தேவை என முனிவர்கள் கூறினர். இந்த காலம் மனதை முற்றிலும் சுத்தமாக்கும். மண்டல பூஜையின் தொடக்கமாக மாலை அணியப்படுகிறது. மாலை அணிவது என்றால் அகங்காரத்தை துரத்தல், ayyappan ஐ உள்ளத்தில் குடியமர்த்தல், தன்னை ஒரு பக்தனாக மாற்றிக் கொள்வது. அன்று முதல் அவர் ஐயப்ப சரணத்தில் உள்ளவன். 41 நாட்கள் சைவ உணவு, பொய் பேசாமை, மதுபானம், புகை தவிர்ப்பு, கோபம், காமம் கட்டுப்பாடு, எளிய வாழ்க்கை இவை அனைத்தும் உடலை அல்ல, மனதை சுத்தமாக்குவதற்காகவே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மண்டல பூஜை என்பது கோவிலில் மட்டும் நடப்பதல்ல, அது வீட்டிலும் சமூகத்திலும் தொடர வேண்டும். பெண்களை தாய் வடிவில் பார்த்தல், ஏழைகளுக்கு உதவி, பிறரை மதித்தல், பொறுமையுடன் வாழ்தல் இதுவே ayyappan விரும்பும் பூஜையாகும். 41 நாட்கள் தவம் செய்த ayyappan மகிஷியை போரில் எதிர்கொண்டார். அவளின் அகங்காரம் முறியடிக்கப்பட்டது. மகிஷி அழிவதற்கு முன் தன் தவறுகளை உணர்ந்து என்னை மன்னியுங்கள் என்று சரணடைந்தாள். ayyappan கூறினார், சரணாகதி என்றால் பயம் அல்ல, முழு நம்பிக்கை. இந்த சரணாகதியை மனிதர்களுக்கு உணர்த்தவே சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற மந்திரம் உருவானது. 41வது நாளில் அபிஷேகம், நெய் விளக்கு, பக்தி பாடல்கள், சரண கோஷம். இந்த நாள் ஒரு முடிவல்ல, ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். மண்டல பூஜை செய்தவன் மன அமைதி பெறுவான், துன்பங்களில் தைரியம் பெறுவான், வாழ்க்கையில் ஒழுக்கம் கற்பான், இறைவனை உள்ளத்தில் உணர்வான். மண்டல பூஜை என்பது ஒரு சடங்கல்ல, ஒரு ஆன்மீக பயணம். உன்னை நீ வென்றால் உலகமே உன் வசம். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சனி பகவான் ஐயப்ப பக்தர்களை பிடிப்பதில்லை ஏன் என்பதற்கான காரணமும் அதற்கான புராண கதையும். நவகிரகங்களில் மிகவும் பயப்படப்படும் கிரகம் சனி பகவான். அவர் கொடுப்பது துன்பம் அல்ல, கர்ம பலன். மனிதன் செய்த நல்வினை தீவினைகளின் கணக்கை துல்லியமாக வழங்குபவர் சனி. ஆனால் உலகில் ஒரு காலகட்டத்தில் மனிதர்கள் சனியை பயம், தண்டனை, துன்பம் என்றே நினைக்க தொடங்கினர். இதனால் சனி பகவானே மனம் வருந்தினார். சனி பகவான் சிவனை நோக்கி தவம் செய்தார். என்னை மக்கள் துன்பத்தின் வடிவமாக நினைக்கிறார்கள். ஆனால் நான் தர்மத்தின் காவலன். உண்மையான பக்தி எங்கே இருக்கிறது என்பதை உலகிற்கு காட்ட விரும்புகிறேன். சிவபெருமான் புன்னகையுடன் கூறினார், அதற்கான நேரம் வந்துவிட்டது. பூமியில் அவதரிக்கவிருக்கும் ஐயப்பனை நீ நேரில் சந்தி என்று கூறினார். சனி பகவான் ஒரு சாதாரண யோகி ரூபத்தில் Sabarimala காடு நோக்கி பயணம் செய்தார். அங்கே அவர் கண்டது கருப்பு உடை, மாலை அணிந்தவர்கள், சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற முழக்கம், சாதி மத பண வேறுபாடு இல்லாத சமத்துவம். இவை அனைத்தும் சனியின் மனதை உலுக்கியது. சனி கவனித்தார், ஐயப்ப பக்தர்கள் 41 நாட்கள் விரதம், ஆசை, கோபம், அகங்காரம் கட்டுப்பாடு, பெண்களை தாயாக பார்த்தல், பொய் வஞ்சகம் தவிர்ப்பு, பிறருக்கு தீங்கு செய்யாமை. சனி மனதில் கூறினார், இவர்கள் ஏற்கனவே தங்கள் கர்மத்தை தாங்களே சுத்தமாக்குகிறார்கள். எனக்கு இங்கே வேலை இல்லை. சனி சில பக்தர்களை சோதிக்க முடிவு செய்தார். ஒரு பக்தருக்கு உடல் நோய், பொருளாதார இழப்பு, குடும்ப சிக்கல். ஆனால் அந்த பக்தர் சொல்லியது ஒன்றே, எல்லாம் ayyappan சித்தம், சுவாமியே சரணம் ஐயப்பா. கோபம் இல்லை, குறைபாடில்லை, குற்றம் சாட்டல் இல்லை அவர்களிடத்தில். அதிர்ந்து போன சனி Sabarimala யில் ஐயப்பனை நேரில் தரிசித்தார். சனி பணிந்து கூறினார், சுவாமி, நான் கர்மத்தின் கணக்காளர். ஆனால் உன் பக்தர்கள் கர்மத்தை மீறி நிற்கிறார்கள். ayyappan புன்னகையுடன் சொன்னார், சனி, கர்மம் செய்பவனுக்கே பலன். ஆனால் சரணாகதி அடைந்தவன் என் பொறுப்பு. என் பக்தர்கள் 41 நாட்கள் தங்களை தாங்களே தண்டித்து தங்கள் பாவத்தை கழுவுகிறார்கள். அவர்கள் மீது உன் பார்வை விழ வேண்டாம். சனி பகவான் ஐயப்பனிடம் ஒரு வரம் கேட்டார். உன் உண்மையான பக்தர்களை நான் துன்புறுத்த மாட்டேன். ஆனால் அவர்களை வாழ்க்கை பாடம் கற்றுக்கொள்ள சிறு சோதனைகள் மட்டும் கொடுப்பேன் என்றார். ayyappan சம்மதித்தார். அன்று முதல் புராண நம்பிக்கை என்னவென்றால், மாலை அணிந்து 41 நாள் விரதம் இருந்து ஐயப்பனை முழுமையாக சரணடைந்தவர்களை சனி பகவான் பிடிப்பதில்லை. ஏனெனில் அவர்கள் கர்மத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். எதிர்ப்பு இல்லை, குற்றமில்லை, முழு சரணாகதி ஆகிறார்கள். சனி என்றால் நீதி என்று பொருள். ayyappan என்றால் கருணை என்று பொருள். நீதி கருணையை எதிர்க்காது. கருணை நீதி மீது மேலோங்கும். சனியை பயப்படாதே, சரணாகதியை பயிற்சி செய். ஐயப்ப பக்தனுக்கு சனி தண்டனை அல்ல, பாதுகாப்பு மட்டுமே அளிக்கிறார். சுவாமியே சரணம் ஐயப்பா. தினமொரு கதையில் கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.